சமூக நலத்துறை சார்பில் சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி சென்னை தண்டையார்பேட்டையில் உள்ள RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் பவித்ரா வரவேற்புரையாற்றினார். RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் ஏற்பாட்டில் 200 கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தாய் வீட்டு சீதனம் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து மாலை அணிவித்து நலங்கு வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை சென்னை வடக்கு மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி நகரமைப்பு நிலைக்குழு தலைவரான இளைய அருணா, RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் RSRM மகப்பேறு மருத்துவமனை கண்காணிப்பாளர் சாந்தி இளங்கோ கலந்து கொண்டு கர்ப்பிணி பெண்களுக்கு பெருங்காலத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து மருத்துவ ஆலோசனை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், திமுக பகுதி செயலர் லட்சுமணன், ஜெபதாஸ் பாண்டியன் மற்றும் மாவட்ட திட்டம் அலுவலர் கிருஷ்ணவேணி, அங்கன்வாடி ஆசிரியர்கள், கர்ப்பிணி பெண்களின் உறவினர்கள், பொதுமக்கள், திமுகவினர் பெருமளவில் கலந்து கொண்டனர்.
துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
போட்டு நீங்கள் தான் எடுக்கணும்.
நீங்க ஏத்துங்க, நான் ஏத்துறேன், நீங்க ஏத்துங்க. பாப்பா புடி, அப்படியே புடி, எல்லாரும் புடி. வாண்ணா வாண்ணா, புடி புடி. கவுன்சிலர்ஸ் எல்லாம் எடுத்து வாங்க. இன்னும் வாங்க, நீங்க வாங்க.
இருக்கின்றோம்.
இவ்வழகிய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உயர் திரு RK நகர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் JJ Ebenezer.
இந்த விழாவில் இவ்வளவு சிறப்பான முறையில இத்தனை கர்ப்பிணி பெண்கள் அழகா அமர்ந்துள்ள இந்த காட்சி மிகவும் அருமை.
வயிற்றுலேயே, அம்மாவோட வயிற்றுலேயே கிட்டத்தட்ட 100%ல 35% கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அந்த வெளியில வரும்போது அந்த 2
சாதாரணமா எந்த இதுவா இருந்தாலும் நம்ம முதலமைச்சரை பார்க்கலாம். இன்னைக்கு கொரோனா காலத்துல பாத்தீங்கன்னா கிட்ட போட்டு மருத்துவர் கூட பயந்த காலத்துல ஒரு முதலமைச்சர் கொரோனா கூடயே அணிஞ்சு அந்த வார்டுக்குள்ள சென்று அந்த அங்க இருக்கின்ற அந்த நோயாளிகளை சந்தித்த ஒரு முதல்வர் தான் நம்முடைய முதலமைச்சர். அவருடைய தலைமையின் கீழ் இந்த தினம் பெண்களுக்கான அரசாக இந்த அரசு வீரநடை போடுகிறது. நீங்கள் எல்லாம் இதை உணர்ந்து இன்றைய
வளையல் போட்டு கைப்பிடிங்க.
எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் அவங்க தான் பிரசவம் பார்க்க போறாங்க.
எல்லாருக்குமா?
ஆமா.
மேடம், இங்கே பாருங்க. ஓகேங்களா?
வாழ்த்துக்கள்.
அண்ணா, கொஞ்சம் செல்லு கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
ஓகேண்ணா.